மோசேயும் செங்கடலும். பல வருடங்களுக்கு முன் இஸ்ரவேல் மக்கள் எகிப்தில் அடிமைகளாக இருந்தார்கள். கடவுள் மோசே என்பவரை அனுப்பி இஸ்ரவேலர்களை விடுவிக்கச் சொன்னார். எகிப்து ராஜா பார்வோன் அவர்களை போகவிட மறுத்ததால் கடவுள் எகிப்துக்கு பல அற்புதங்களை அனுப்பினார். கடைசியில் பார்வோன் இஸ்ரவேலர்களை போக அனுமதித்தான். இஸ்ரவேலர் விடுதலை பெற்று பயணம் செய்தபோது பார்வோன் மனம் மாறி தன் படையினருடன் அவர்களை துரத்தி வந்தான். இஸ்ரவேல் மக்கள் ஒருபுறம் செங்கடலும் மறுபுறம் பார்வோனின் படையும் சூழ்ந்து பயந்து நின்றார்கள். மோசே தேவனிடம் ஜெபித்தபோது தேவன் மோசேயிடம் தன் கோலைச் செங்கடலின் மேல் நீட்டச் சொன்னார். மோசே அவ்வாறே செய்தபோது கடல் இரண்டாக பிளந்து நடுவில் காய்ந்த நிலம் உண்டானது. இஸ்ரவேல் மக்கள் காய்ந்த நிலத்தின் வழியாகச் கடலை கடந்தார்கள். பார்வோனின் படைகள் அவர்களை பின்தொடர்ந்து கடலுக்குள் நுழைந்தபோது மோசே மீண்டும் தன் கோலை நீட்டினார். கடல் மீண்டும் ஒன்று சேர்ந்து பார்வோனின் படைகள் அனைவரும் தண்ணீரில் மூழ்கிப் போனார்கள். இஸ்ரவேலர் காப்பாற்றப்பட்டார்கள். நீதி மாறல். கடவுள் தனது மக்களுக்கு வழிகாட்டவும் ஆபத்திலிருந்து பாதுகாக்கவும் எப்போதும் சக்தி உள்ளவர்.